அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூலை பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் முப்பதாம் திருநாள், அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, சதுர்த்தி திதி, தேய்பிறை. அதுல கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுலயும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இந்த நாள் திங்கட்கிழமையா இருந்தாலும் சில பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். இன்றைய நாள் வந்து ஒரு நாலு மாசத்துக்கு தயவு கூர்ந்து எல்லாருமே கொஞ்சம் கவனமா இருங்க. ரிலேஷன்ஷிப்பு, ஃபேமிலி எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா இன்றைய நாள்ல இருந்து சனி வக்ரம் பெறுகிறது. சனி வக்ரம் பெற்றால் என்ன நடக்கும்னு நான் நிறைய ஷார்ட்ஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டீட்டெயில்டாகவே வீடியோ போடுறேன். ஆனா இப்போதைக்கு எல்லாருமே இன்றைய நாள் வந்து கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம். இன்றைய நாளை பார்த்தீங்கன்னா சந்திரன் ராகு ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது. இந்த மாதிரி காம்பினேஷன் பொதுவாக நல்லது கிடையாது. அதில் சூரியன் குரு வர திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்கு. ஸோ இன்றைய நாள்ல இருந்து ஒரு மூன்று நாட் நாட்கள் வந்து அமெரிக்கா, அதில் நிறைய மாகாணங்கள், வாஷிங்டன் மாதிரி இடம் ஆகட்டும், கனடா மாதிரி இடங்கள் ஆகட்டும், இதெல்லாம் பயங்கரமான சூறாவளி காற்றுடன் நீரினால், நெருப்பினால், அதே மாதிரி காற்றினால் அழிவுகள் மிக அதிகமாக இருக்கலாம். கொஞ்சம் பார்த்துக்கணும். காற்று நான் சொல்றது எனி கைண்ட் ஆஃப் ட்ராவல் எல்லாத்தையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெட்டர். ஸோ இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே நல்லா இருக்காதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை பலம்னா சாதாரணமானது கிடையாது. இல்லை சந்திரன் ராகு மேல் இருக்கும்போது கண்டிப்பாக விபத்துக்கள், அதே மாதிரி அக்னி சம்பந்தப்பட்ட, அதாவது ஃபயர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பினால் பாதிப்புகள், சண்டை சச்சரவுகள், இதெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக இருக்கீங்களோ அவ்வளோ பெட்டர்.
மேஜ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக நண்பர்களிடம் வாக்குவாதம் வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த விஷயத்தையுமே தெளிவு இல்லாம பண்ணா செட் ஆகாது. பொருளாதாரத்துல நிறைய இடைஞ்சல்கள், சில பேருக்கு கால் முட்டியில் அடிபடுறது, இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்துங்க. அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்து இந்த மாதிரி விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொருளாதாரத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. எந்த காரியத்தை நம்ம எடுத்து பண்ணணுமோ அந்த காரியம் கண்டிப்பா ஜெயிக்கும்னு நீங்க நம்பி பண்ணலாம், தப்பு கிடையாது. அட் the same time அதுல நிறைய குடைச்சல் கொடுக்கறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஸோ நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா எதுவும் பண்ணாம ஆஸ் யூஷுவல் போறது நல்லது. ஏன்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்திராட்சி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் அதி கவனமாக இருக்க வேண்டும். நீங்க மட்டும் கிடையாது, மிதுன லக்னத்துல இருந்தாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். விபரீதமான விஷயங்கள்ல கவனமா எந்த அளவுக்கு தவிர்க்கணுமோ அந்த அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. நல்லது நல்லது பண்றோம், இது ஏதோ நல்லா இருக்கு அப்படிலாம் நினைச்சு நீங்க இறங்குனீங்கன்னா பிரச்சனை ஆகும். மெயினா வந்து இந்த நாள் வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்லையும் கவனம் காக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டு மஞ்சள் நிறம். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள், நண்பர்கள், மூத்தவர்கள் இந்த மாதிரி எந்த காம்பினேஷன் இருந்தாலும் ரொம்ப கவனமா இருக்கணும். சில பேருக்கு ஹெல்த்தும் பிரச்சனை ஆகும், சில பேருக்கு நிறைய இஷ்யூஸ், தேவையில்லாத பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த விஷயத்த நம்ம கோட்டை விட்டோமோ அந்த விஷயத்த மறுபடியும் நமக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கு. ரொம்ப கவனம்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராண வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுல வந்து எதுலையுமே கோட்டை விடாம பார்த்துக்கணும். மெயினா விரயங்கள் அதிகமா இருக்கலாம். பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள், ஒரு புணர்ச்சி அதிகமா வேணும் அப்படிங்கக்கூடிய ஸ்தானம், இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படின்னு நீங்க நம்பலாம். எதுலையுமா இருந்தாலும் சரி கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது நல்லது. நீங்கள் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஒரு சில பேருக்கு வந்து போகும். வயிறு எரிச்சல் ஆகட்டும், சாப்பிட்ட விஷயங்கள் மசாலா ஐட்டம் அப்படியே வீட்டுல மசாலாவும் வயிற்றுல மசாலாவா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா முருகப்பெருமானை தவிர வேற எதுவுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், ஃபுட் பாய்சனிங், ஒரு சில இடங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு மிஷாப், அதாவது எதிர்பாராத ஒரு விபத்து, இதெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கு. மெயினாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கடன்ல போய் மாட்டிட்டு முழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சண்டைகள் நிறைய ஆகும். அதனால விட்டு கொடுத்து போறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டுமே கவனமா பார்த்துக்கணும். உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எது இருந்தாலும் இன்றைய நாள் கண்டிப்பா நம்மளை ஒரு ஆட்டு காட்டி அந்த கண்டிப்பா பிரச்சனை காட்ட மாதிரி இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கணும். தேவையில்லாத சங்கடங்கள் இருக்கக்கூடாது, தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத இஷ்யூஸ் எதுவும் வராம பார்த்துக்கொள்வது நல்லது. நீங்க என்ன விஷயத்த நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா முடியும்னு நீங்க நம்பலாம். அது நடக்கு நடந்தே தீரும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பொறுமையாக நம்ம ஒரு காரியத்தை முடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் மிகப்பெரிய வெற்றி, ஆனந்தம் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் வந்து நம்ம எடுக்கிற காரியங்கள்ல சில சொதப்பல்கள் இருந்தாலும் எப்படியாவது முடிச்சிடணுங்கிற ஒரு எண்ணத்துல முடிச்சிருவீங்க. நட்சத்திரம் விட்டங்கிறதுனால கொஞ்சம் ஃபோர்ஸ் இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்க நல்லா தான் இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதுல இன்றைய நாள் வந்து ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனசுல எண்ணங்களே ஒரு மாதிரி எங்கேயோ போகும். வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமா போகணும். சம்டைம்ஸ் சக்கரத்தை மாலை விட்டுருவீங்க. இந்த மாதிரி விசித்திரமான விஷயங்கள் நடக்கலாம். மனக்கலக்கம் ஏற்படும், தேவையில்லாத டென்ஷன் கொடுக்கும், சண்டை போடணுங்கிற எண்ணங்கள் கொடுக்கும். தயவுசெய்து இதை அப்படியே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறது, பொறுமையா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை, உணவில் கவனம் தேவை, குடும்பத்துல கவனம் தேவை. பேச்சு, செயல்திறன், செலவு இதெல்லாம் எந்த அளவுக்கு தேவை தேவையில்லைன்னு நீங்க பார்த்துக்கணும். இந்த மட்டும் பார்த்துங்க போதும், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. முக்கியமா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வினோதமான எண்ணங்கள் வராம பார்த்து கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி. மனோதிடம், சங்கல்பம், பொறுமையாக ஒரு காரியத்தை நாம் ஜெய். உடம்புல உஷ்ணம் ரொம்ப ஜாஸ்தியாகும். தயவுசெய்து இளநீர் சாப்பிடுங்க, அதான் பெட்டர். ஏன்னா சம்டைம்ஸ் ரொம்ப வயிற்றுல வயிற்றுல பிரச்சனை கொடுக்கலாம். சில பேருக்கு வயிற்றால போகலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்களாகட்டும், எண்ணங்கள் வந்து கண்ட்ரோல்ல இருக்காது. தப்பான ஒரு டென்ஷன்ல உட்காந்துருப்பீங்க. சண்டை போடணுங்கிற எண்ணம், ஆக்ரோஷம், வேணும்னே நம்மள சண்டை இழுப்பானுங்க. இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறக்கூடிய நாள். எடுத்த காரியங்கள்ல ஏற்றம் இதெல்லாமே இருக்கும். ஆனா அனாவசியமா அவசியமே இல்லாம சுத்துறது, அவசியமே இல்லாம நிறைய இடத்துக்கு பிரயாணம் பண்றது, இது தேவையற்ற விஷயம். நம்மளால முடியும்னா தைரியமா எடுத்து பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், இஷ்யூவே கிடையாது. ஆனா நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் இது பண்ணும் அது பண்ணும்னு சொல்லி சுத்துறது வந்து எந்த பிரயோஜனம் கிடையாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள், அபாரமான திருப்தியை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய இந்த இடம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சரி, இன்றைய நாடை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு தான் நான் என்னோட வேண்டுதலா இருக்க போறது. சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, துரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.